தமிழ் இலக்கணத்திலேயே நீண்ட ஒரு இலக்கண குறிப்பு என்பது இந்த வார்த்தை தான். நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்குடியோ என இந்த சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய ஒன்று. இந்த மடக்குடி என்ற வார்த்தைக்கு இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்கு தொகை பொறுத்த அன்மொழி தொகை என்று அதுக்கு இலக்கண குறிப்பு உண்டு. போல் அன்மொழி தொகைன்னா என்ன? வேற்றுமை உருவோ வேற்றுமை தொகையோ உவமை தொகையோ உம்மை தொகையோ வினைத்தொகையோ ஆகியவையெல்லாம் இரண்டு வார்த்தைகளுக்கு இடையில் ஏதாவது ஒரு உருபு மறைஞ்சு வரும். வேற்றுமை உருபு வினை உருபு என்று மறைஞ்சு வரும். அதோடு அது முடியறதில்லை. அது அந்த தொகை நிலை தொடருக்கு அப்பாலும் சில சொற்கள் மறைந்து நின்று பொருளை உணர்த்தும். அதுதான் அன்மொழி தொகை அப்படின்னு பேர். உதாரணமாக மடக்குடி என்பதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இளமையை உடைய கொடி, மடத்தை உடைய கொடி. அப்போ மடத்தை ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு, உடைய என்பது பயன். அப்போ இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. இதுக்கு மடக்குடி என்பதற்கான இலக்கண குறிப்பு. ஆனால் மடக்குடி யாரை குறிக்குது? கண்ணகியை குறிக்குது. அப்போ இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்கு தொகையாகிய மடக்குடி என்பது வேறு ஒரு சொல்லைய இப்போது உருபாக சேர்க்குது. வேறு ஒரு சொல்ல உருபாக சேர்க்குது. என்ன சொல்லுது? கண்ணகி என்ற சொல். அப்போ அந்த இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்கை தொகை என்ற அந்த இலக்கண குறிப்போட மேலே ஒரு சொல் உருபு, கண்ணகி என்ற ஒரு பெயர் உருபு அங்கு வெளிப்படுத்துவதனால இது அன்மொழி தொகை. இப்போ இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்கு தொகை புறத்து அன்மொழி தொகை. வளைதொடி வந்தால்னா வளையல் வந்தால்னு அர்த்தம் இல்லை, வளையல் அணிந்த பெண் வந்தால்னு அர்த்தம். இப்போ வளைதொடி என்ற அந்த வார்த்தை அதை குறிக்காமல் அதோடு மேலே ஒரு பெண் என்கிற உருவோடு சேர்ந்து வருவதனால தான் அது அன்மொழி தொகை என்றாயிற்று. நன்றி, வணக்கம்.